Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
இப்போ கும்பத்தில் சனி பகவான் வக்ரமான நிலைமையில இருக்கார். இது இந்த ஐப்பசி மாத கடைசியில் இந்த வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். சனி பகவான் கர்மகாரகன், தொழில்காரகன். அப்போது இப்போ இருக்க சூழ்நிலையில் நிறைய பேர்த்துக்கு தொழிலில் சில சில மாறுதல்கள், சில குழப்பமான சூழ்நிலைகள்லாம் இருக்கும். பொதுவாகவே நம்மளுடைய தொழிலில் முன்னேற்றங்கள் அடையணும் அப்படின்னா பஞ்சபூத தத்துவ ராசிகளில் சனி பகவான் எந்த ராசியில் இருக்கார் அப்படிங்கிறத பார்த்து, நீர் ராசியில் சனி பகவான் நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருந்தால் திருவானைக்காவல் ஜலகண்டேஸ்வரர் வழிபாடு, நெருப்பு ராசியில் இருக்கும்போது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு, காற்று ராசிகளில் இருக்கும்போது காளகஸ்தியில் வழிபாடு, நிலராசிகளில் இருக்கும்போது காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் வழிபாடு. இப்படி சனி பகவான் பஞ்சபூத ராசிகளில் எதில் இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த ஸ்தலங்களுக்கு போய் வழிபாடு செஞ்சோம்னா தொழிலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், முயற்சி தடைகள் எல்லாம் மாறி தொழிலில் நல்ல வளர்ச்சி காணக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அடுத்து கர்மகாரகனான சனி பகவான் கேந்திரஸ்தானங்களான ஒன்று, நாலு, ஏழு, பத்து, அது மட்டும் இல்லாமல் உபய ராசிகள்னு சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இங்கெல்லாம் சனி பகவான் இருக்காருன்னு சொன்னால் நம்மளுடைய கர்ம கணக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதெல்லாம் நம்ம சரி பண்ணி கொண்டு வரணும் அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு டைமாவது காசிக்கு போய் விஸ்வநாதரை விசாலாட்சியெல்லாம் தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு மணிகர்ணிகா காட், ஹரிச்சந்திரா காட்டில் அங்கே எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சவத்தை பார்த்துட்டு அவங்கக்கிட்ட ஒரு ஆசீர்வாதம், அதாவது அந்த ஆன்மா கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தோம்னா நம்மளுடைய கர்ம கணக்கு மாறி நம்மளுக்கு நற் நற்பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும் நம்ம வாழ்க்கையில். அது மட்டும் இல்லாமல் இந்த திருசக்தி ஜோதிட ஆய்வகத்தின் இரண்டாவது மாதாந்திர கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பு செய்த ஜோதிட ஆசான்களுக்கும் ஜோதிட குருமார்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் திரிசக்தி ஜோதிட ஆய்வகத்தின் சார்பாக மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
செய்கிறது, அப்புறம் சேங்கலாபுரம் பசுவீஸ்வரர், இந்த மாதிரி திருப்பணிகள் செய்கிறது எல்லாத்துலேயும் என் கூட வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்தது என்னுடைய ராமும். அதே மாதிரி வையாபுரியும் கூட இருந்திருக்காரு. நமச்சிவாய திருவிழாங்கிற நடத்தணும் ரெண்டாயிரத்தி ரெண்டில். அதுக்கு அதுக்கு நிறையா கொடிகள் அடித்து கொடுத்து விழாவுக்கு வந்து ஊரெல்லாம் விடை கொடியாக பறக்க விட்டோம். எல்லாருமே எந்த என்னென்னமோ கொடி பறக்குது, நம்ம இறைவனுடைய கொடி பறக்கணுங்கிறதுக்கு வையாபுரி ரொம்ப ஒத்துழைச்சார். அப்பேற்பட்ட அருமை நண்பர் வந்து ஜோதிடத்தில் ரொம்ப சிறப்பாக வந்தார். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னையே நான் அவர்கிட்ட சொன்னேன், நீ இது மாதாந்திர கூட்டம் இங்கே ப பண்ணுங்க பண்ணுங்கன்னு நான் சொன்னேன். அது என்ன சொல்லணும், அப்போ நம்ம நடத்தினதுக்கப்புறம் நம்மளை வந்து பார்த்துக்கிட்டு நம்மளதும் நம்ம ரவி ஐயா இதெல்லாம் பார்த்து சரி செய்யலாம் அப்படின்னு ஊக்கத்தில் இப்போ அவர் பண்ணுறாரு. அவர்கிட்ட வந்து வருமானம் போக்குவரத்துங்கிறத விட தன்மானம் தான் நிறையா இருக்குது. ஆனால் இருந்தாலும் தன் கையில் காசு இருக்கோ இல்லையோ அவர் சொந்த காசையும் கூட செலவு பண்ணி இந்த இதை சிறப்பாக பண்ணியிருக்காரு. அதுக்கு வந்து அவங்க துணையை துணைவியார் வந்து ரொம்ப உதவியாக இருக்கிறாங்க. இவருடைய மிகப்பெரிய ஒரு சோர்வான சமயத்தில் எவ்வளோ சமயத்துலையும் அவங்க அவங்க துணையார் கூட இருந்து நல்லா இதை பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. அதனால் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இன்றைக்கு இந்த பிறந்தநாள் காணக்கூடிய திரிசக்தி ஜோதிடத்தினுடைய நிறுவனராகிய இருக்கக்கூடிய வையாபுரி அவர்களுக்கு இந்த பிறந்தநாள் நாற்பத்தி ஏழாவது இந்த பிறந்தநாளில் சிறப்பாக கொண்டாடுறார் அவர். அடுத்து ஒரு மண்டலம் பூர்த்தி ஆகுது அவருக்கு. நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாற்பத்தி எட்டு ஆரம்பிக்குது, ஒரு மண்டலம் பூர்த்தி ஆகுது. அப்பேற்பட்ட இந்த ஒரு வையாபுரி அவர்களுக்கும் அவங்க துணையாருக்கும் வையாபுரிக்கு வாழ்த்து சொல்லி வாருங்கள் வளர்வோம் ஜோதிட ஆய்வுக்குழு. ரெண்டாவது என்னுடைய மகாபிஷேக குழுவிலையும் என்னுடைய சேவை குழுவிலையும் கூட இருந்த வையாபுரிக்கும் நாங்கள் வாலிப நண்பர்களாக இருக்கக்கூடிய நானும் ராமும் சேர்ந்து ஜோதிட சொந்தம் கூட சேர்ந்து இந்த சால்வையை போத்துறோம். வராம.